வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும் 12 சிறந்த உணவுகள். குழந்தைகளுக்கு 1லிருந்து 1.5 வயது வரை தாய்ப்பால் தருவது மிகவும் முக்கியமாகும். குழந்தைகளுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களை தாய்ப்பாலின் மூலம்தான் கிடைக்கிறது. குழந்தைகளின் உடல் வளர்ச்சி, எலும்புகளுக்கு பலம், நல்ல தசைப்பிடிப்பு போன்றவை கிடைக்க தாய்ப்பால் மிக மிக முக்கியமானதாகும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவர்களது முதல் பிரசவத்திற்கு பிறகுதான் தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிக்கிறது. கருவுற்றிருக்கும் போதே தாய்ப்பால் நன்கு சுரக்க உதவும் உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் சில பெண்களுக்கு பிரசவத்திற்கு பிறகு சரியாக தாய்ப்பால் சுரக்காது. இன்றைய இளம் பெண்கள் தாய்ப்பால் கொடுப்பதால் தங்கள் மேனியின் அழகு சீராகிவிடும் என்று எண்ணி தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்க்கின்றனர். இது முற்றிலும் தவறான அணுகுமுறை. குழந்தைகளுக்கு சரியான அளவு தாய்ப்பால் கிடைக்காவிட்டால் குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க பெறாமல் போய்விடும் மற்றும் சில காரியங்கள் பிள்ளைகளின் உடல் நலத்திற்கும் வளர்ச்சிக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதனை இளம் தாய்மார்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தாய்ப்பால் சுரப்பதில் குறைபாடு என்பது ஊட்டச்சத்துக்களின் குறைபாடுகளின் மூலமாக வருவதுதான். சரியான உணவுகளை உட்கொண்டாலே இதனை சரி செய்து விடலாம். இதற்காக கவலைப்பட தேவையில்லை. நமது அன்றாட உணவுகளிலேயே இதற்கான தீர்வுகள் இருக்கின்றன. இனி தாய்ப்பால் அதிகரிக்க உதவும் சிறந்த உணவுகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வெந்தயம். வெந்தயத்தை பாலில் போட்டு நன்றாக காய்ச்சி சிறிது சர்க்கரை கலந்து பாயாசம் போல செய்து குடிக்க வந்தால் தாய்ப்பால் அதிகரிக்கும். மற்றும் சாதம் வடித்த கஞ்சியில் வெந்தயத்தை சேர்த்து காய்ச்சி கொடுக்க தாய்ப்பால் சுரக்கும். பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை குழந்தை பிறப்பதற்கு முன்னும் பிறந்த பின்னும் சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் பெருகும், குழந்தையும் நன்கு வளரும். குழந்தை பிறப்பதற்கு முன்பும் பின்பும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும்.
TV.com.
பாகற்காய். பாகற்காயின் இலையை அரைத்து மார்பகங்களில் பற்று போட்டு வந்தால் தாய்ப்பால் சுரக்கும். வெற்றிலை. வெற்றிலைகளை நெருப்பில் காட்டி மார்பகங்களில் வைத்து கட்ட தாய்ப்பால் சுரக்கும். துளசி. துளசி, அதிமதுரம் ஆகியவற்றை வெந்நீர் கொண்டு சந்தனம் போல அரைத்து தாயின் மார்பகத்தில் தடவினால் குழந்தைகள் பால் அருந்தும்.
ஆலம் விதை. ஆலம் விழுதும் ஆலம் விதையும் சமனளவு பாலில் காய்ச்சி உண்டால் தாய்ப்பால் இல்லாத பெண்களுக்கு தாய்ப்பால் அதிகம் உற்பத்தியாகும். அருகம்புல். அருகம்புல் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர தாய்ப்பால் பெருகும். பாசிப்பயிறு. பாசிப்பயிறு மாவை வெந்நீர் விட்டு களியாக கிளறி மார்பில் பற்று போட்டால் குறைந்து வீக்கமும் குறையும். சீரகம். சீரகத்தை வறுத்து பொடியாக்கி அதே அளவு வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வர தாய்ப்பால் பெருகும். பூண்டு. பாலில் பூண்டு சேர்த்து அரைத்து காய்ச்சி குடித்தால் பால் சுரக்கும். கீரை. அரைக்கீரை சமைத்து சாப்பிட்டு வர தாய்ப்பால் பெருகும். முருங்கைக்கீரை பொரியல் செய்து சாப்பிட்டு வர தாய்ப்பால் பெருகும் மற்றும் முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வர தாய்ப்பால் அதிகரிக்கும். எள்ளு. சிறிதளவு கேழ்வரகு மாவு, எள்ளு இவற்றை ஒன்றாக சேர்த்து இடித்து அடை செய்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பின்பு தாய்ப்பால் சுரக்காத பெண்களுக்கு வேண்டிய தாய்ப்பால் சுரக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.